ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. எனக்கு ஏதாச்சும் விஷயங்கள் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதை நான் சேனலை ஷேர் பண்ணிவிடுவேன். யாருக்கெல்லாம் இதில் வந்து நம்பிக்கை இருக்கோ தாராளமாக பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சகோதரி வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னு என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. தொடர்ந்து வந்து 3 மாதம் பண்ணியிருக்காங்க. 3 மாதம் பண்ணுறப்போ 3வது மாதமே அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்ல போகிறாங்க. இதெல்லாம் யாரெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றப்போ நீங்கள் நிறைய செலிப்ரிட்டிஸு, அப்புறம் நிறைய சித்தர்கள், ஞானிகள், அப்புறம் சாமிங்களே கூட ஃபோட்டோவில் வந்து ஒரு மாதிரி ஹேண்டில் ஒரு மாதிரி முத்திரையெல்லாம் வச்சுருப்பாங்களே, அப்படிப்பட்ட ஒரு சில முத்திரைகள் வந்து சொல்ல போகிறேன். இது மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு, கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு, மாதவிடாய் கோளாறுகள் சரியாகிறதுக்குலாம் தனித்தனி முத்திரைகள் இருக்குது. இதில் வந்து சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு என்ன மாதிரி முத்திரை மாதிரி வச்சா சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகலாம் அப்படின்றத வந்து இதில் நான் ஷேர் பண்ணுறேங்க. ஒரு சிஸ்டர் கண்டிப்பாக இது ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு என்கிட்ட சொன்னாங்க. அந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது நீங்கள் எப்போ பண்ணணுன்றது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக காலைல சூரிய உதயத்திற்கு முன்னாடி நீங்கள் எழுந்துக்கணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துக்கணும், முதல் விஷயம், சரிங்களா? முகம் கை காலெல்லாம் நல்லா அலம்பிட்டு கழுவிட்டு கிழக்கு பார்த்த மாதிரி அமர்ந்து உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஒரு துணியோ பாயோ போட்டு அது மாதிரி தான் உட்காரணும். ரொம்ப முக்கியமான விஷயம். முதுகு தண்டு வரும் நேராக இருக்கிற மாதிரி நல்லா நிமிர்ந்து உட்காரணும். உட்கார்ந்து இரண்டு கைகளையும் ஃபஸ்ட்டு கூப்பி உங்களுக்கு குழந்தை வர வேணும்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட, இந்த பிரபஞ்சக்கிட்ட, உங்களுக்கு பிடிக்கும் இல்லையா முருகப்பெருமான், இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க, அவங்க 3 பேர்கிட்டையும் நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லணும். சொல்லிவிட்டு நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு மேலே தெரியும், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதை ஒரு 20 மினிட்ஸ் இந்த முத்திரையை நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி பண்ணணும். மறக்கவே கூடாது, கண்டிப்பாக பண்ணுங்கள். பயங்கரமான ரிசல்ட் கொடுக்கும். ப்ரெக்னென்சி இது வந்து இது நம்ம கருப்பையில் ஏதாச்சும் கோளாறுகள் இருக்குது அப்படின்றப்போ, கருப்பை இப்போ ஒரு சில பேர் கருப்பை ரொம்ப வீக்காக இருக்கும், ஒரு குழந்தை தாங்கக்கூடிய அளவு சக்தி இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கவங்க, மாதவிடாய் கோளாறுகள் வந்து அதிகமாக இருக்கவங்க, அதே மாதிரி கருப்பை அதாவது எல்லாமே நார்மலாக இருக்கு, ஆனால் ப்ரெக்னென்சி மட்டும் தள்ளியே போயிட்டே இருக்குன்றவங்க, இப்போ நம்ம ஒரு காதில் கம்மல் போடுறோம், மெட்டி போடுறோம், வளையல் போடுறோம், இதுக்கு எல்லாமே ஒரு பர்டிகுலர் ரீசன் இருக்குது இல்லைங்களா? ஏன்னா எல்லாமே போயிட்டு நரம்புகள் வந்து ஒரு இடத்துல வந்து சங்கமிக்கிற நேரம். இப்போ மெட்டிலாம் போடுறன்றப்போ பொட்டு வைக்கிறதெல்லாம் கூட கருப்பை சார்ந்த ஒரு பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த முத்திரையை நீங்கள் தினமுமே ஒரு 20 மினிட்ஸ் பண்ணணும். மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு பண்ணுங்க டைம் இருக்கிறவங்க, சரிங்களா? வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும். தூங்க எழுந்தோடனே ப்ரஷ் பண்ணாமலாம் பண்ணக்கூடாது. நான் வந்து எந்த ஒரு எக்ஸசைஸும் பண்ணல, இதை மட்டும் பண்ணி பாருங்கள், பயங்கரமான ரிசல்ட் கொடுக்கும். அந்த ஸ்க்ரீனில் காமிச்சிருக்க மாதிரி கையை இது மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் குழந்தை வர வேணும், குழந்தை வர வேணும், குழந்தை சீக்கிரமாக பிறக்கணுன்ற மாதிரி நீங்கள் ப்ரேயர் வச்சுக்கிட்டீங்கன்றப்போ சீக்கிரமாக அது நடக்குமாங்க. அந்த சிஸ்டர் என்கிட்ட ஷேர் பண்ண சொன்னாங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் வந்து என்கிட்ட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க பர்சனலாக கமெண்ட்டில் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நான் ப்ரெக்னென்ட் ஆனேன், அது சேனல் இருக்கவங்க சொல்லுங்கள், யூஸ்ஃபுல் ஆகட்டும். இப்போ இந்த வீடியோ ஒரு 100 பேர் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, 100 பேரில் ஒரு 10 பேருக்கு அது சக்ஸஸ் ஆனால் கூட நல்லா தான் இல்லைங்களா? ட்ரீட்மெண்ட் போயாச்சு, டேப்லெட் எடுத்தாச்சு, என்னென்னமோ பண்ணி பார்த்தியாச்சு, எதுவுமே பண்ணி ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகலைன்னு சொல்கிறவங்க கூட இதை பண்ணி சக்ஸஸ் ஆச்சுன்றதை சொன்னாங்க. இது ஒரு ஒரு முத்திரையும் ஒரு ஒரு மாதிரியும் பலன் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் இந்த முத்திரைகள்லாம் பண்ணும்பொழுது நம்ம மனசு வந்து ஒருநிலைப்படும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ்லாம் குறைய ஆரம்பிக்கும். மூணாவது காலை தூங்கி எழுந்து உட்காந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணும்பொழுது நம்மளுக்கு நல்ல எண்ணங்கள் மட்டுமே உருவாகும். மூச்சு இழுத்து நல்லா உள்ள வாங்கி வெளியே விடுறப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது தினமுமே நீங்கள் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதீத நல்லது நடக்கும்ன்றது நீங்கள் கண் கூட பாருங்கள். இந்த பதிவை பார்க்குற சிஸ்டர்ஸ் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். 2-3 நாளே நல்ல டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். சீக்கிரமாக இது வந்து நம்மளுடைய குழந்தை பேர் தள்ளி போகுதுன்றப்ப அந்த குழந்தை பேரை வந்து தக்க வைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முத்திரையாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் ப்ரெக்னன்சி தள்ளி போயிட்டு ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு குழந்தை நின்றாதான் நம்ம ப்ரெக்னென்ட் ஆக மாட்டோமா, நம்ம அம்மா ஆகிட மாட்டோமான்ற ஒரு ஏக்கத்துக்காக தான் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. வருத்தப்படவே படாதீங்க. இந்த 2025 கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை இருக்குது. இந்த 2025 முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. சூப்பராக உங்களுக்கு குழந்தை வந்து 2026 ஒரு குழந்தை வந்து நல்லா உங்களை அம்மான்னு கூப்பிட போகுது. நல்ல குட் நியூஸ் உங்களை தேடி வரப்போகுது. நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா எதுவுமே நடக்காது. நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக ஹாப்பியாக ரிலாக்ஸ்டாக இருங்க. எல்லாமே உங்களை தேடி கைக்கூடி வருங்க. நிச்சயமாக அந்த முத்திரையை செஞ்சு ஏதாச்சும் பலன் கிடைச்சிச்சுன்றப்ப கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சும்மா ஒரு வீடியோக்காக கிடையாது. ஒரு சிஸ்டர் ட்ரை பண்ணி அவங்க ரிசல்ட் கிடைச்சா மட்டும் தான் இது வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணுன்றத நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.